Garlic bread toast வீட்டில் சுலபமாக செய்யலாம். கடையில் வாங்குறத விட வீட்டில் ஹைஜீனிக்காக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கார்லிக் பிரெட் டோஸ்ட் செய்யறதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் பூண்டு தான். நான் 2 மீடியம் சைஸ் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கிறேன். இதை நல்லா தட்டிட்டு தோலை எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பூண்டை எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பிரெட் மேலே பட்டர் தடவி இந்த பூண்டை நம்ம அப்ளை பண்ணி நம்ம இதை வேக வைக்கும்போது பூண்டு நல்லா பூ மாதிரி வெந்துடணும். இப்போ இந்த அளவுக்கு பொடியை நறுக்கி எடுத்துக்கேன் பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பொடி பொடியாக நறுக்குன பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட மில்கி மிஸ்ட் பட்டர் தான் ஆட் பண்ணுறேன். நான் 2 க்யூபுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய சைஸாக இருந்தால் 2 ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ். மிக்ஸ் பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுங்க. ஒரு க்ரீமியான டெக்ஸ்சருக்கு வரணும். இந்த பட்டர் கூட உப்பு சேர்த்துருக்கறனால நல்லா க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். இந்த அளவுக்கு வரணும். இப்போ இதை ப்ரெட்டில் அப்ளை பண்ணிடலாம். நான் ஒரு 3 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ ப்ரெட் மேலே படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஒன் சைட் மட்டும்தான் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும், ரெண்டு பக்கம் அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் ஒன்று சூடு பண்ணிக்கிறேன். பேனில் நெய்யோ பட்டரோ எதுவுமே ஆட் பண்ண வேணாம். டைரெக்டாக ப்ரெட்டை அப்படியே வச்சிடலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு சீஸ் ஸ்லைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட துருவல் சீஸ் இருந்தால் துருவிக்கோங்க ஃபுல்லாக. இதை மூடி வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் 5 to 7 minutes நல்லா இதை குக் பண்ண விட்டுருங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகி நம்ம சேர்த்துருக்கிற அந்த கார்லிக் நல்லா குக் ஆகிடும். மேலே இருக்கிற அந்த சீஸும் நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ 7 மினிட்ஸ் நல்லா இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்திருக்கேன். கார்லிக் பிரெட் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சதை லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.